காந்திஜி தனது வாழ்நாளில் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்களால் கடுமையாக எதிர்க்கப்பட்டு கேலி செய்யப்பட்டார் என்று ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். இன்றும் அவர் தொடர்ந்து கேலி செய்யப்பட வேண்டுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது ஆளுநரின் இந்த கருத்து குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். இன்றைய தினத்தில் காந்தியினுடைய நினைவு தினம் என்பது நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் தமிழக முதலமைச்சர் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். தற்பொழுது அதைத்தான் தமிழக ஆளுநர் RN Ravi கேள்விக்குறியாக்கியிருக்கிறார், கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவர் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக காந்தி மண்டபம் சென்னை கிண்டி தேசிய உயிரியல் பூங்காவை ஒட்டியுள்ள ஒரு பரந்த நிலத்தில் 1956ஆம் ஆண்டு காமராஜர் அவர்களால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான நினைவு சின்னமாகும். காந்தி நினைவு நாளை அவரது பிறந்த நாள் மற்றும் உயிர் தியாக தினத்தை நகர அருங்காட்சியகத்தின் ஒரு மூலையில் நடத்துவதில் ஏதேனும் அர்த்தம் உள்ளதா என்று முதலமைச்சரை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். தேசப்பிதாவுக்கு உரிய மரியாதை செலுத்தவும் அத்தகைய நிகழ்வுகளை காந்தி மண்டபத்தில் தகுந்த முறையில் நடத்தவும் முதலமைச்சரிடம் நான் பலமுறை கோரிக்கை விடுத்திருக்கிறேன். பிடிவாதமான மறுப்பை தான் சந்தித்தன. காந்திஜி தனது வாழ்நாள் முழுவதும் வாழ்நாளில் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்களால் கடுமையாக எதிர்க்கப்பட்டு கேலி செய்யப்பட்டார். ஆனால் இன்றும் அவர் தொடர்ந்து கேலி செய்யப்பட வேண்டுமா என்று முதலமைச்சருக்கு ஆளுநர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.